அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் முப்பத்தி மூன்று. எல்லாம் நான் நினைச்சபடிதான் நடந்திருக்கு. ஆனா ஆர்கேவியும் அவர் அம்மாவும் போனப்புறம்தான் கணேசனுக்கும் அம்மாவுக்கும் முட்டிண்டுடுத்து போல இருக்கு. யோசிச்சு சொல்றோம், அவளையும் ஒரு வார்த்தையை கேட்டுடுறோம்னு என்னத்தையோ சொல்லி பூசி மெழுகி அவளை அனுப்பி வச்சிருக்கா. அவ போனப்புறம் கணேசன் என்னமோ என்னை ரொம்ப கேவலமா பேசினானாம். ஒருத்தனை கல்யாணம் பண்ணிண்டு ஒழுங்கா குடுத்தனம் நடத்துறதுக்கு அவளுக்கு யோகியதை இருக்கா? என்னமோ அவாதான் தெரியாமல் வந்து பொன் கேட்டுட்டான்னா அதுக்காக ஒரேடியா பூரிச்சு போறையேன்னு குத்தி காண்பிச்சானாம். இன்னும் என்னென்னவோ சொன்னானாம். இவளுக்கு வாயை திறக்க முடியலையாம். கண்ணில இருந்து பொல பொலன்னு கொட்டுறது. என்னை பரிதாபமாக கெஞ்சி கேட்டுக்கறா. வேண்டாம்டி, நான் சொல்றதை கேளேன், இந்த ஒரு விஷயத்திலே கேளேன். இந்த காரக்கார கட்டால போறவன் வேண்டாம்டி, அவன் ரொம்ப பொல்லாதவன்னு ஊரெல்லாம் பேசுறாளாமே. உனக்கு என்னத்துக்கு இப்படி ஒரு அபவாதம்? இப்படியும் ஒருத்தர் உன்னை பொன் கேட்க வருவாள்னு காத்துண்டு இருந்தேனே. அந்த கதை எழுதுற மனுஷர் வயசு குறைச்சலா இருந்தாலும் ரொம்ப பெரியவர்தான். நான் மனசிலே நினைச்சுண்டு இருக்கிறதுக்கு பதில் சொல்ற மாதிரின்னா ஒன்னொன்னும் சொன்னார். அந்த பெங்களூர் வரன் ரொம்ப பெரும்போக்காம். தன் முதுகுக்கு தெரியாமல் ஆடுறதுகளே நம்மூர் சனியன்கள், அந்த மாதிரி இல்லையாம். என் கிட்டே கொஞ்சம் நெருங்கி வந்து குரலை தாழ்த்திண்டு என்னை கரைக்கிற மாதிரி அந்தரங்கமா சொல்றாள். ஆம்படையாள் செத்துட்டாள்னு என்னை ஒரு கன்னி பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க சொல்றேளே, வர்றவள் இதுக்கு முன்னாடி ஒருத்தியோட வாழ்ந்தவன் தானேன்னு என்னை நினைக்க மாட்டாளா? அதனாலே சின்ன வயசிலேயே அறுத்துட்டவா எத்தனையோ பேர் இருக்கா. கல்யாணம் பண்ணிக்கிறதான்னா அவளே ஒருத்தரைத்தான் பார்த்து கல்யாணம் பண்ணிப்பேன்னாராம். இந்த கதை எழுதுற மனுஷர் அதை சொல்லிட்டு சொல்றார், இவன் தயாரா இருந்தாலும் அந்த மாதிரி பொண்கள் யாரும் இன்னும் அதுக்கு தயாராகலையே, நான் என்ன பண்றதுன்னு. அதனாலே நீ ஒன்னும் யோசிக்க வேண்டாம்.
என்னை கேட்டா எதையும் மறைக்காமல் எல்லாத்தையும் சொல்லியே இந்த வரனை முடிக்கலாம்னு தோன்றது. யாரையும் ஏமாத்தவும் வேண்டாம், மோசம் போகவும் வேண்டாம். நான் ரெண்டு மூணு நாள் யோசிச்சேன். இதை விட உத்தமமா எனக்கு ஒன்னும் தோணலே. என்னடி சிரிக்கிறே? இவ கேட்டப்புறம்தான் எனக்கு புரியுறது நான் சிரிச்சுண்டு இருக்கேன்னு. இவ பேசுற நியாயத்துக்கு சிரிக்காமல் வேற என்ன பண்றதாம்? என்னை யாருமே கல்யாணம் பண்ணிக்க தயாரா இல்லாமலா நான் இத்தனை வருஷமா இப்படியே இருக்கேன்? அப்படி இவ நினைச்சுண்டு இருக்காங்கிறது புரியறச்சே சிரிப்புத்தான் வரது எனக்கு. இவா எவ்வளவு சுலபமா அதை பத்தி பேசுறா. நானும் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு, நடந்ததைனா என்னைக்கோ கார்லே நடந்ததே அது மாத்திரமில்லை, அதுக்கப்புறம் இப்ப இவர் காத்தால என்னை கார்ல இறக்கி விட்டுட்டு போனாரே, இது வரைக்கும் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு யாரோ ஒருத்தருக்கு நான் தான் ரொம்ப சொந்தம்னு உரிமை கொண்டாடிண்டு அவருக்கு பணிவிடை பண்ணிண்டு ஒரு அந்நிய புருஷனோட போய் ஒட்டிக்கிறதை நினைக்கிறச்சையே ரொம்ப அருவருப்பா இருக்கு. அது எப்படி முடியும்? அது முடியும்னா கணேசன் என்னை பத்தி சொல்லிண்டு இருக்கானே, அது எல்லாம் எனக்கு முடிஞ்சிருக்கணும். வெங்கு மாமாவுக்கு நான் நோ சொல்லி இருக்கப்படாது. பஸ்ஸிலே வந்து உரசுறவனை கண்டு எல்லாம் பயந்து பயந்து ஒதுங்கி இருக்கப்படாது. டிக்கெட் கொடுக்கிற கண்டக்டரோட கை விரல் மேலே பட்டுடுமோன்னு உடம்பு கூசி இருக்கப்படாது. இதெல்லாம் தெரிஞ்சவளுக்குத்தான் நான் ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்க முடியும். இவாளை எல்லாம் ஏத்துக்காத என் மனசு எப்படி இந்த பெங்களூர் வரனை மட்டும் ஏத்துக்குமாம்? எனக்கு ரொம்ப லாஜிக்கலா புரியிற இந்த விஷயம் இவாளுக்கு எப்படி எடுத்து சொன்னாலும் புரியாதேன்னு நினைச்சு நான் சிரிக்கிறேன். என் மனசுக்கு நன்னா தெரிகிறது, நான் எந்த மனுஷனை மனப்பூர்வமா சம்மதிச்சு ஏத்துண்டாலும் அந்த உறவுக்கு எவ்வளவு மங்களகரமான பேரை சூட்டினாலும் அதுக்கப்புறம் எந்த கேவலமான விபச்சாரத்துக்கும் நான் தயாராயிடுவேன். ஏன் அப்படி நான் நினைக்கிறேன்? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது அதனுடைய ஆரம்பம்னு உள்ளூர தோன்றது. பயமாயிருக்கு. இல்லைன்னா என் மனசுக்கு எல்லா விதத்திலேயும் பிடிச்சு இருக்கிற இவர்கிட்டேயே நான் இப்படி விலகி இருக்க மாட்டேன். இவரை விட எனக்கு பிடிச்ச இன்னொரு புருஷால் இருக்கவே முடியாது. நான் தைரியமா என் மனசுக்குள்ளே முதல் தடவையா இறுதியா நினைக்கிறேன், எஸ், I love him. ஆனால் இந்த லவ் எல்லா லவ் மாதிரியும் எதிலேயோ போய் முடியாது.
இது முடியிற, தீர்ந்து போற, திகட்டி போற காதல் இல்லை. இவரை பிரியவோ இவரை இழக்கவோ நான் எந்த சூழ்நிலையிலும் சம்மதிக்க மாட்டேன். இவர் கேட்டார்னா இவருக்காக நான் எதையும் தருவேன், இந்த உடம்பு உட்பட. ஆனால் இவரே விரும்பினா கூட இவரை விட்டு பிரிஞ்சு இருக்க நான் ஒரு காலம் சம்மதிக்க மாட்டேன். இவருக்கும் கூட இது புரியலையேன்னு நினைச்சு நான் சிரிக்கிறேன். இதையெல்லாம் எப்படி இந்த அம்மாவுக்கு விளக்கி புரியிற மாதிரி சொல்ல முடியும்? கணேசன் சொல்றது இருக்கட்டும், ஆசை நம்ம அறிவை மறைச்சிடப்படாது. இதெல்லாம் ஒன்னும் நடக்கிற காரியம் இல்லை. இதை பத்தி பேசி பேசி ஏதாவது கற்பனைகளை வளர்த்துண்டு கஷ்டப்படாதேன்னு சொல்றேன். அம்மா மனசு இந்த பதிலை கேட்டு எப்படி துடிக்கிறதுன்னு எனக்கு புரியுறது. இதுக்கு மேலே தொடர்ந்து இவள் ஏதாவது பேசினா எனக்கு கோபம் வந்துடுமோன்னு பயமா இருக்கு. அம்மா பெருமூச்சு விட்டுண்டு இதுக்கு மேலே வாயை திறந்தா என்ன வருமோங்கிற பயத்தோட எழுந்து உள்ளே போயிடுறா. நான் படிக்க ஆரம்பிக்கிறேன். அடுக்களையில் தனக்குத்தானே என்னமோ பேசி புலம்பிக்கிறா. நான் அதை கவனிக்காமல் இருக்கேன். சாதம் போடுறச்சே மறுபடியும் மெல்ல ஆரம்பிக்கிறாள். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு என்னை பேசிட்டா ஆச்சா? நன்னா யோசிச்சு பாரு, பாக்குறவா கண்டதும் பேசுறாளே. நீயும் கௌரவமா வாழணும்னு எனக்கு இருக்கிற ஆசையினாலே தானே சொல்றேன்னு சொல்லிட்டு முந்தானையிலே கண்ணை தொடச்சுக்கிறா. நான் மௌனமா சாப்பிடறேன். இவளை கோவிச்செண்டு எதுவும் சொல்லிடப்படாதுன்னு மனசை திடம் பண்ணிக்கிறேன். இந்த விஷயத்திலே நான் கோவிச்சுண்டா அது என் பலவீனமாயிடும். என்னமோ எனக்குள்ளேயே நான் ஊசலாடிண்டு இப்படி ஒரு முடிவுக்கு நானே வந்துடுவேனோன்னு மானசீகமா பயந்துண்டு இருந்தால்தான் எனக்கு கோபம் வரும். இல்லைன்னா எதுக்கு நான் இவளை இதுக்கு கோவிச்சுக்கணும்? நானே ஒரு தமாஷ் பண்ணி பார்க்கத்தானே ஆர்கேவியை அனுப்பினேன். இப்போ இந்த தமாஷை ரசிக்காமல் கோவிச்சுக்குவாளா என்ன? நான் மௌனமா இருக்கிறதுக்கு அர்த்தம் சம்மதம் இல்லைன்னு இவளுக்கு தெரிகிறது. சாயங்காலம் கணேசன் வரான். இவன் வந்து என்னை ஏதாவது கேட்பானேன்னு எனக்கு பயமா இருக்கு. இவனோட நான் பேசி எத்தனையோ வருஷங்களாச்சு. இவனா வந்து என்னை ஏதாவது கேட்டால் என்ன பதில் சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியாமல் பிளாங்கா ஆயிடுறது. வந்து ஹால்ல உட்கார்ந்துண்டு இருக்கான். அம்மா காஃபி கொண்டு வரா போலே இருக்கு. என்ன சொல்றாள்னு கேக்கறான். அம்மா என்ன பதில் சொல்றாள்னு எனக்கு தெரியலே. ஏதாவது ஜாடை காண்பிக்கிறாளோ? என் காதிலே விழட்டும்னு சத்தமா சொல்றான் கணேசன்.
ஏதோ தலையெழுத்து, நம்ம குடும்பத்திலே நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துடுத்து. அதுக்காக போட்டி போட்டுண்டு கெட்டு போணுமா என்ன? கெட்டு போறதுக்கு சந்தர்ப்பம் வரும்போது முன்னே பின்னே யோசிக்காமல் கெட்டு போயிடுறோம். நன்னா இருக்கிறதுக்கு வேலை வரச்சே மேலையும் கீழையும் பார்த்துண்டு நிக்கிறோம்னா இதை விதின்னு சொல்லாம என்னென்ன சொல்றது? இதுக்கெல்லாம் நான் ஏதாவது பதில் சொல்லிடுவேன்னு நினைக்கிறான் போல இருக்கு. நான் பேசாமல் இருக்கிறதை பார்த்துட்டு அவனே அரை வாசற்படியிலே வந்து நிக்கிறான். நான் புஸ்தகங்களை அடுக்கிண்டு இருக்கேன். இவன் வந்து நிக்கிறது தெரிகிறது. எனக்கு ஏனோ திரும்பி பார்க்கிறதுக்கு முடியலே. இவனை நான் பார்த்தே எத்தனையோ வருஷமாயிட்ட மாதிரி தோன்றது. இவன் எத்தனையோ தடவை இங்கே வந்திருக்கான், சண்டை போட்டிருக்கான்கிறதெல்லாம் இவன் என்னை பார்த்திருக்கான்கிறதுக்குத்தான் அடையாளமே தவிர நான் எங்கே இவனை பார்த்தேன்? பார்க்காமல் இருக்கிறதுங்கிறது வேற, பாராமுகமா இருக்கிறது வேற. நான் இவன் கிட்டே பாராமுகமா இருந்திருக்கேன். இந்தரு கங்கா, இவன் கூப்பிடுற லட்சணமே இப்படித்தான். இந்தரு இந்தருன்னுண்டு இந்த பாருன்னு இதுக்கு அர்த்தமாம். இவன் தன்னை பாருன்னு சொல்லியும் கூட என்னாலே பார்க்க முடியலே. இவனே பேசிண்டு இருக்கான். வாயிலே வெத்தலை சீவல் போல இருக்கு. எப்ப பார்த்தாலும் வாய சொத சொதன்னு தான் வச்சுண்டு இருப்பான். நான் இன்னும் இவனை திரும்பி பார்க்கலே. உன் இஷ்டப்படி இருக்கணும்னு தான் உன்னை விட்டாச்சு. இப்பவும் உன்னோட நல்லதுக்குத்தான் சொல்றேன். ஆனது ஆச்சு. இப்ப இதுக்கும் நீ முரண்டு பிடிச்சேன்னா உன் வாழ்க்கை இப்படியே நாலு பேர் சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். நீ என்ன குழந்தையா? அம்மா தான் ரொம்ப ஆசைப்பட்டாள். எனக்கு தெரியும் உன் குணம். எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன? அதனாலேதான் எங்களையெல்லாம் நீ மதிக்கிறவள் இல்லைன்னு தெரிஞ்சும் வந்து சொல்றோம். Last chance. இதையும் நீ எங்க சொல்லை கேட்காமல் மதிக்காமல் விட்டுட்டா உனக்கும் எங்களுக்கும் இந்த ஜென்மத்துக்கு ஒட்ட போறதில்லைன்னு ஆயிடும். எனக்கென்ன, உன்னை பெத்த பாவத்துக்கு அம்மாதான் சாகுற வரைக்கும் கஷ்டப்பட்டுண்டு நிம்மதி இல்லாம தவிக்க போறா. இந்தாரு, நான் சொல்றது புரியுறதோ? நான் அவனை திரும்பி பார்க்கிறேன். ஒன்னும் பேச தோணலே. எப்படி பேசுறதுன்னு புரியலே. அம்மா ஹால்ல நின்னுண்டு இருக்காள் போல இருக்கு. நோன்னு சொல்றேன். தொண்டை அடைச்சுக்கிறது. முன்னே மாதிரி அடிப்பானோன்னு ஒரு விசித்திரமான சிறுபிள்ளைத்தனமான கற்பனை வரது. நோ, என்னாலே அதை நினைச்சு கூட பார்க்க முடியலேன்னு சொல்றேன்.
உனக்கும் கல்யாணமாகும்னு நாங்களும் கற்பனை கூட பண்ணி பார்த்தது கிடையாது. நாம் நினைக்காததும் கற்பனை பண்ணாததும் நடக்கவே கூடாதா என்ன? ஒழுங்கா யோக்கியமா வாழணுங்கிற ஆசை இருந்தால் இந்த சான்ஸை நீ விடமாட்டேன்னு கொஞ்சம் கடுமையா ஆனா உரிமையோட சொல்றான். இவனுக்கு என்ன இதிலே இவ்வளவு அக்கறை? அம்மாதான் என் மேலே வச்சிருக்கிற பாசத்திலே இப்படி கிடந்து தவிக்கிறா. இவனுக்கு என்ன? இவன் தான் என்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி தூத்திண்டு திரியறவனாச்சேன்னு யோசிக்கிறேன். கேட்கிறதானா நறுக்கு நறுக்குன்னு கேட்டுடலாம். ஆனா இவனை கேள்வி கேட்கறது ஒன்னும் எனக்கு அவ்வளவு முக்கியமா தோணலே. நானே யோசிக்கிறேன், இவன் எதுக்கு இந்த விஷயத்திலே இவ்வளவு தூரம் அக்கறை காட்டுறான்? பாவம், தங்கையை வீட்டை விட்டு அடிச்சு விரட்டினது மனசை உறுத்திண்டே இருக்கு போல இருக்கு. அவளை விரட்டினது நியாயம்தான் நியாயம்தான்னு தனக்குத்தானே சொல்லிக்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் வேண்டாமா? அதனாலேதான் அவனுக்கு வசதியா இல்லாததையும் பொல்லாததையும் தானே நிஜம்னு நம்பிண்டு என்னை தூத்திண்டு இருக்கான் போல இருக்கு. இல்லைன்னா உன்னை காரிலே ஏத்திண்டு சுத்தரானே அந்த பிரபு, அவனையே உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லேன் பார்ப்போம். கேட்டியானா அதுக்கப்புறம் உன்னை திரும்பி கூட பார்க்காம ஓடி போயிடுவான் தெரியுமா ன்னு என்னை பயமுறுத்துறான். கல்யாணம்னு பண்ணிண்டாத்தானா கரேன் சொல்லிட்டு நாக்கை கடிச்சுக்கிறேன். அம்மா கேட்டையா கேட்டையா இவ சொல்றத? கல்யாணம்னு பண்ணிண்டாத்தானான்னு கேட்கறான்னு கத்தறான். நான் மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிறேன். என்னத்துக்கு இவ கிட்ட வீண் பேச்சு? அவ பிடிச்சா ஒரேடியாத்தான் நிப்பாள், எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிக்கிறாள். பெத்த பாவம் நான் படறேன், நீ என்னத்துக்கு இவளோட பேச்சு வச்சுக்கிறே? எல்லாம் என் தலை எழுத்து, ஊரெல்லாம் சொல்றது உண்மை போல இருக்குன்னு அழற மாதிரி முனகி புலம்பராள் அம்மா. எனக்கு யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னா அதுக்காக நீங்க எல்லாரும் என்னத்துக்கு இப்படி அழுத்துக்கிறேள்? இஷ்டம் இல்லைன்னா விட வேண்டியது தானே. என் மேலே நீங்க இவ்வளவு அக்கறை வச்சிருக்கேளேன்னு சந்தோஷப்படுறேன், ரொம்ப thanks. அத்தோட விடுங்கோன்னு ஹாலுக்கு வந்து அம்மாவையும் கணேசனையும் பார்க்காமல் பேப்பராலே முகத்தை மறைச்சுண்டு ரெண்டு பேருக்குமா பதில் சொல்றேன். யாரையோ நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறையேன்னு ஒண்ணும் நாங்க அழுத்துக்கலே. எவனுக்கோ வைப்பாட்டின்னு பேர் எடுத்துண்டு திரியிறையே, அதை மாத்தி தொலைக்கணுமேன்னு தான் இவ்வளவு தூரம் பிரயாசைப்படுறோம்னு பல்லை கடிச்சுண்டு கத்தரான் கணேசன்.
முகத்தை மறைச்சுண்டு இருந்த பேப்பரை எடுத்துட்டு நான் இவனை பார்க்கறேன். சிரிச்சுண்டேதான் பார்க்கறேன். கரெக்ட்னு சொல்லிக்கிறேன். அதுதான் காரணம் நான் யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுங்கிறதுக்கு. இப்படி ஒரு பேர் எடுத்தவள் அவளே சொல்ற மாதிரி விடோவா இருந்தால் கூட பரவாயில்லை, இப்படிப்பட்டவளை வச்சு வாழ முடியாது. இப்படியெல்லாம் ஒரு நெருக்கடி வரப்படாதுன்னு தான் நானே எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃபை தேடிண்டேன். இதை மாத்திக்க முடியாது. மூடு வாயைன்னு கத்தரான் கணேசன். நான் பேச்சை நிறுத்திக்கிறேன். வெட்கமில்லாமல் இதை ஒரு நியாயம்னு சொல்றையே. இதுதான் என்னோட நியாயம்னு நினைச்சுக்கிறேன். பதில் சொல்லலே. எல்லாருமே அதுக்கப்புறம் மௌனமா இருக்கோம். எப்படியும் என்னை வளைச்சு அவ இஷ்டப்படி இந்த கல்யாணத்துக்குள்ளே அடைக்க முடியாதுன்னு அவளுக்கே தோணிடுத்து போல இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இத்தோட இந்த விஷயத்தை விடுங்கோன்னு சொல்லாமலேயே முடிச்சுண்டு மாடிக்கு போறேன். மொட்டை மாடியிலே உலா திண்டி இருக்கேன். ஒரு ஈவினிங் வாக் போகலாமான்னு நினைச்சுக்கிறேன். கணேசன் போயிட்டான் போல இருக்கு. எனக்கு இவரை பார்க்கணும் போல இருக்கு. காலையிலேயே சொல்லி இருந்தா வந்திருப்பார். நாளைக்கு காலையிலே வாக்கிங் போறச்சேதான் பார்க்க முடியுங்கிற நினப்பு ஒரு ஏக்கம் மாதிரி மனசுக்குள்ளே கணக்கிறது. எனக்கு இப்ப இவர் வேணும். இவரை பார்த்து இவர் பக்கத்திலே உட்கார்ந்து பேசிண்டு இருந்தால் எனக்கு வாழ்க்கை நிறைவாயிடும். எனக்கு அது போரும். இப்ப நான் வாக்கிங் போக போறேன். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.